அதுல ரெண்டு பேத்துக்கும் மன வேறுபாடு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதை பிஜேபி தரப்புல இருந்து நாங்க கருத்து சொல்றதுக்கு எங்ககிட்ட எதுவும் இல்ல. அது அவர்கள் அதை பார்த்து எப்படி வெளியில வராங்க, எப்படி அதை மாத்துறாங்கிறது அவங்க கையில இருக்கு.
பாமகவுக்கும் உங்களுக்கு எந்த நிலைமையில இருக்கு கட்சியினுடைய உங்களுடைய நிலைப்பாடு?
நீங்க ஒரு அரசியல் கட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதை எப்படி அவர்கள் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கிறார்கள் அது பிஜேபி கிட்ட இல்ல, அது பாமக கிட்ட இருக்கு. அதனால அந்த தேர்தல் நெருங்குகின்ற பொழுது, கூட்டணி தொடர்பான கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது இதை பத்தி எல்லாம் நாங்க எதுவும் கருத்து சொல்ல முடியும்.
இப்போ இபிஎஸ்
யார்கிட்ட கட்சி, அதாவது அன்புமணி ராமதாஸ் அல்லது ராமதாஸ், அவங்க ரெண்டு பேர்ல யார்கிட்ட கட்சி அப்படிங்கிற
நான் தேர்தல் கமிஷன் இல்லைங்க, இல்ல நான் வந்து அந்த கட்சியினுடைய நிர்வாகி இல்ல, நான் எப்படி அதுக்கு பதில் சொல்றது?
இபிஎஸ்.
யார் அதுல எப்படி ஒருங்கிணைஞ்சு எல்லாத்தோட ஆதரவு எடுக்கிறாங்க, இல்ல எப்படி அந்த கட்சியினுடைய பலம் இருக்கு, யாருகிட்ட இருக்குங்கிறதெல்லாம் அது அந்த கட்சி தான்.